Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி டக் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கிறதுக்காக நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கு மேலே ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 21ஆம் நாள். இன்றைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். 8ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்க அபார வளர்ச்சியை பெற முடியுங்க. ஏன்னா உங்க வளர்ச்சிக்கு தடை கற்களாக இருந்த கற்கள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால தடைகளை அகற்றி மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடையக்கூடிய நல்ல வளர்ச்சிகரமான நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல செய்திகள் இன்றைய தினம் வந்து சேருங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. காதினிக்கும் நல்ல செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான நாள்ங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெரிதாக அபிவிருத்தி பண்ண முடியும். அதற்கான நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு நியாயமா என்னென்ன ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகள் எல்லாமே இறைவன் நிறைவேற்ற இன்னைக்கு காத்திருக்கிறாரு. அதனால நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேண்டியது எல்லாமே கிடைக்கும். என்னப்படி எல்லாமே நடக்கும். நல்ல நேரம் இது. இந்த நேரத்துல நீங்க நிறைய முயற்சிகளை செய்து உங்க எஃபர்ட்டை, உழைப்பை வந்து அதிகமாக போடுங்க. இன்னைக்கு அதிகமான சக்சஸ் நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரமான சில பொருட்கள்லாம் வாங்குவீங்க. அந்த மாதிரி வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினங்க. நல்ல நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்குது நண்பர்களே. நியாயமான ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். முயற்சி செய்து பாருங்கள். சொந்த பந்தங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள்லாம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். எனவே அனைவருமே உங்களுக்கு உறவினர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. அந்த நல்ல மனநிலை உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. உதவிகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மனசை வந்து குறுகிய வட்டத்துக்குள்ள அணைக்க கூடாதுங்க. எப்பயுமே பரந்த மனம் உள்ளவராக நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் பார்ப்பதாக தாங்க இருக்கணும். அதன் மூலமாக தான் உங்க நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள், உங்க ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல சாவியாக, நல்ல ஒரு கதவாக அது அமையுங்க. எனவே நீங்க என்ன பண்ணணும்னா உங்க நம்பிக்கையான எதிர்பார்ப்புகளை இந்த தினம் நல்ல நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக நீங்க கடைபிடிக்கணுங்க. நல்ல உதவிகள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக சில உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த எதிர்பாராத உதவிகள் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க.
இன்றைய தினம் நுணுக்கமாக நல்ல ஒரு ஆழமான அறிவை நீங்கள் பெறுவீங்க. சில விஷயங்களை வந்து புதிதாக நுணுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களுக்கு நிறைய உருவாகுதுங்க. நிறைய விஷயங்களை உங்களால் வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியும். நல்ல கிரியேட்டிவிட்டிவாக இன்றைக்கி யோசிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. தொழில் தொடர்பாக நிறைய முயற்சிகளை நீங்கள் செய்யலாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றங்கள் அதன் மூலமாக ஏற்படும். ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நியாயமான ஆசைகள் சிலவற்றை இன்றைய தினம் நிறைவேற்றக்கூடிய நல்ல அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்யாமல் நீங்கள் நம்ப மாட்டீங்க. மேலும் நுணுக்கமாக ஆழமாக அறிந்து கொள்வீங்க. ஸோ அந்த மாதிரி கற்றல் திறன் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய நம்பிக்கை எல்லாமே ஈடேறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஆசைகள் நிறைவேறும். ஆனால் குடும்ப உறுப்பினர்களின் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு நிதி சிக்கல் ஏற்படலாங்க. இருந்தாலும் வந்து நிதியை நீங்கள் இப்போ வந்து பார்க்கக்கூடாது, பணத்தை வந்து பார்க்கக்கூடாதுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆரோக்கியத்தை பற்றி தான் நீங்கள் கவலைப்பட வேண்டும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியுங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு முடிச்சுட்டு நிம்மதி பெறக்கூடிய நல்ல நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களை அமைத்து தர காத்திருக்குங்க. உங்கள் காதலருக்கு உங்களால் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை தயங்காமல் செய்யுங்கள். அதன் மூலமாக தாங்க காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். ஸோ உங்கள் கடமை உணர்வை சிறப்பாக நிறைவேற்றி நீங்கள் வந்து இன்றைய தினத்தை காதலிருந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. உணர்ச்சிகரமான சில ஆதரவை வந்து உங்கள் காதலருக்கு நீங்கள் இன்னைக்கு அளிக்க முடியும். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணுங்க. நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக போயிடும். அதனால டைமிங்கில் நீங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களை விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்கு அட்லீஸ்ட் என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக இன்றையிலிருந்து இருந்து நீங்கள் வந்து அதிகமான செல்வத்தை நீங்கள் சேமிக்கிற மாதிரி உங்கள் நேரத்தை சேமித்து அதிகமான வெற்றிகளையும் நீங்கள் வந்து உருவாக்க முடியுங்க. அற்புதமான ஒரு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. ஏன்னா நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில் உங்கள் வாழ்க்கை துணையானவர் அற்புதமாக சில விஷயங்களை செய்து தருவார். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்டர்நெட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு புத்திசாலியாக மாற முடியுங்க. மேலும் உங்களுடைய அறிவை அதிகரித்து நீங்கள் நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சனாக மாறுவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். தடைக்கற்கள் எல்லாமே அகலும். நல்ல ஒரு விருத்தியான ஒரு நாள்கள். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். நல்ல ஆதரவு சொந்த பந்தங்கள் மூலமாக கிடைக்கும். ஆடம்பரமான ஒரு நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுதுங்க. நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும் அற்புத நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைக்கி நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டடான சில உதவிகள் கிடைக்கிறதுனால நல்ல முன்னேற்றகரமான சூழல் ஏற்படுங்க. தொழிலில் நீங்கள் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சக்ஸஸ் பெற முடியும். அதனால நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேன்மையான நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த நல்ல உதவிகளும் கிடைக்குங்க. எதிர்பாராத சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில நல்ல திசையை நோக்கி நீங்கள் செலுத்துவதற்கான வாழ்க்கை படகை வந்து நீங்கள் சிறப்பாக ஓட்டுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. ஆன்மீகம் தொடர்பான இறை வழிபாடுகள் தொடர்பான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்கள் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். மாற்றங்கள் இன்னைக்கு நிறைய உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப டீப்பான நாலேஜ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே கேட்ட உடனே பார்த்த உடனே நம்ப மாட்டீங்க. ஆராய்ச்சி செய்து நுணுக்கமாக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல கல்வி வளம் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நாலேஜ் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களை இன்னைக்கு உங்களால் செய்ய முடியும். அந்த மாதிரி இயல்பாகவே நல்ல ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. எனவே நிறைய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக நீங்கள் செய்யுங்க, நுணுக்கமாக கற்றுக்குங்க. சிறந்த ஒரு நாளாக நீங்கள் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை அனுபவிக்க முடியுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.